வணக்கம் நண்பர்களே. என்னோட வாழைத்தோட்டத்தில் என்னோடய வாழையில் நல்லா வந்து கொலை போட மாட்டுது. ஒரு 5 சீப்பு 4 சீப்புலேயே நின்றுடுது. சரியாக வந்து அதிக எண்ணிக்கையிலான வந்து கொலை வரல. நானும் எல்லா உரமும் கொடுத்து பார்த்தேன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க கமர்ஷியல் கிராப்ஸ்னு சொல்லக்கூடிய வாழையில் பர்டிகுலர் வாழை சாகுபடியில் நீங்கள் நேந்திரம் வச்சிருந்தாலும் சரி, செவ்வாழை வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னு கூண்டல் நேந்திரம் வச்சிருந்தாலும் சரி, கதலி வச்சிருந்தாலும் சரி, ரஸ்தாலி வச்சிருந்தாலும் சரி, அதிகப்படியான சீப்புகள் உருவாகிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்குது, எப்படி இந்த ப்ராசஸை வந்து சரி பண்ணுறது, இது சத்து பற்றாக்குறையா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற பற்றி முழுக்க இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குற மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to share, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழை சாகுபடியில் பர்டிகுலராக வந்து 5 to 7 சீப்புக்கு மேலே சீப்பு எண்ணிக்கை வரமாட்டது, என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சீப்பு போடுறது அப்படிங்கிறது மொதல் 3-5 மாதங்களில் எந்த அளவுக்கு சரிவர உரங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் 7ஆம் மாத கடைசியிலேருந்து 9ஆம் மாத கடைசி வரைக்கும் நிறைய கிராப் வெரைட்டியை பொறுத்து மாறுபடும். இப்போ நீங்கள் செவ்வாழை எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் மாத கடைசியில் தான் வந்து கருதை தாரை வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பூவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் மாத கடைசிக்கு தான் வெளியே வர ஆரம்பிச்சிடும். 9 மாதம் ஃபஸ்ட்டுக்கெலாம் வெட்டு வர ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் இது கூடால் நேந்திரம் நிறைய டைப்ஸ் இருக்குது, அதை பொறுத்து வந்து மாறுபடும். ஸோ நீங்கள் மொதல் 5 மாதத்துக்குள்ளே எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தா வந்து அந்த நியூட்ரியன் யூஸ் எஃபிஷியன்சி கொடுக்கக்கூடிய உரங்களை தாவரம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதிகப்படியான சீப்பு வருது அப்படிங்கிறது இருக்குது. நம்பர் 1 என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சரி வர மொதல் 3 மாதங்களுக்கு உண்டான உரங்களை சரியாக கொடுத்தோம்னா மட்டும்தான் வந்து அதுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு தாவரம் மொதல் 3 மாதத்துக்குள்ள எப்படி சரியாக எடுத்துக்கிச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழையில் கம்பல்சரி அடுக்கு மட்டைன்னு சொல்லக்கூடிய இளமேல அடுக்கி வச்ச மாதிரி இந்த அடுக்கு மட்டை தொந்தரவு இருக்கக்கூடாது. அது முதல்ல அது இல்லாமல் தெளிவாக பயிர் வந்திருந்தாலே உங்கள் பயிர் வந்து முதல் பாஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரியன் யூஸ் எஃபிஷியன்சி சரியாக இல்லாமல் போகிறதுனால வளர்ச்சி முன்ன பின்ன 3 மாதத்துக்குள்ள ஒரு 3 அடி டு 4 அடியாவது அதிகபட்சம் வந்துடணும். 5 மாதத்துக்குள்ள ஒரு 6 அடியாவது உங்கள் பயிர் வளர்ச்சி வந்துடணும். இதில் ஏதாவது மிஸ்மேச்சஸ் இருக்குது அப்படின்னா சத்துக்களை எடுத்துக்கிற விதத்தில் வந்து தாவரங்களை பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதை முதல் 5 மாதத்துக்குள்ள சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ரெண்டாவது டிக் அடிச்சிடலாம். அப்போ ரெண்டாவது விஷயத்துலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொடுக்கக்கூடிய நியூட்ரியன்ஸை சரியாக எடுத்துக்கிறதுக்கான செலக்டிங் ஏஜென்ட்ஸ் லைக் வந்து ஜிங்க் மாதிரி நம்ம ஜிங்க் ஆக்சைடு சார்ந்த உரங்களை அதிகமாக உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது யோசனமாக இருக்கும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பொழுது ஜிங்க் வந்து பாஸ்பரஸ் அதிகமாக மொபைலைஸ் பண்ணி எடுத்து கொடுக்கும். நீங்கள் அடியில் கொடுக்கக்கூடிய யூரியாவையோ இல்லை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டையோ 20-0-13ஐயோ நீங்கள் ட்ரிப்ரோகேஷன் இல்லை அப்படின்னா இந்த 3 உரங்கள் தான் அதிகமாக கொடுப்போம் இல்லையா. இந்த உரங்களை கிரகிச்சு எடுத்துக்கூடியதில் பிரச்சனை இருந்ததுனாலும் இந்த மாதிரி மிஸ்மேச்சஸ் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா கிளைமேட்டுக்கு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ரொம்பவே வந்து கிளைமேட்டை சரி வர ஆல்டர்னேட் வெட்டிங் அண்ட் ட்ரையும் கொடுக்கணும். ரொம்ப ஓவராக தண்ணி கட்டக்கூடாது, ரொம்ப ட்ரையும் போடக்கூடாது. கரெக்டான அந்த ஒரு 5 மாதத்துக்குள்ளே 6 அடி வளர்ச்சி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாவே செடி அதிகமான காய் சிப்பு எண்ணிக்கை நோக்கி போக வாய்ப்பு இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா focusing of calcium, magnesium and potassium சார்ந்த உரங்கள். கால்சியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சிஎன் அப்படிங்கிற பேரில் மட்டமான ரேட்டு 1000 ரூபா 500 ரூபா கிடைச்சா போதும் சிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டி இன்புட்டை யூஸ் பண்ணாமல் குவாலிட்டியாக கொஞ்சம் கொடுத்தாலும் தெளிவாக கொடுக்குற மாதிரி உரங்கள் நம்ம கொடுக்குறது அதிகமான வளர்ச்சி மாற்றங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மூலமாக அதிகப்படியான சீப்பு எண்ணிக்கை உருவாகிறத உறுதி பண்ண நம்பர் 1. நம்பர் 2, மெக்னீசியத்தை பொறுத்த வரைக்கும் மெக்னீசியம் சல்பேட்டில் கொடுக்கலாம், இல்லை மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட்டில் எப்சோடாப் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கிற அது மாதிரி கொடுக்கலாம். மெக்னீசியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தாவரத்தில் 3, 5, 7, 9 இந்த 4 பீரியடில் ஏக்கராக்கு 5 கிலோ டு 10 கிலோ எப்சோடாப்பாக இருந்தால், மற்ற பெருசாக இருந்தால் ஏக்கர் 20 கிலோ வரைக்கும் ஒரு மாதத்திற்கு பிரித்து நீங்கள் கொடுக்கறது மூலமாக அதிகப்படியான சீப்பு உருவாகிறத வந்து நம்பர் 1 ப்ளே பண்ணும். ஏன்னா மெக்னீசியம் அப்படிங்கிறத மகரந்த சேர்க்கையிலையும் இரண்டாம் நிலை பால் பண்புகளான ஒரு பயிர் அடுத்த தலைமுறை நோக்கி உருவாகிறதுக்கான விஷயங்களை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது மெக்னீசியோட முக்கியமான ரோல். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக முக்கியம். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய உரம் அப்படிங்கிறது பொட்டாசியம் சார்ந்த உரங்கள். பொட்டாசியத்தை வந்து தெளிவாக நீங்கள் எஸ்ஓபியில் கொடுத்தாலும் சரி, K100 சொல்லக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட்டில் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் எம்ஓபின்னு சொல்லக்கூடிய மிரட்ட பொட்டாசியம் நீங்கள் சிவப்பு உரமாக கொடுத்தாலும் சரி, பொட்டாசியம் ஆக்சைடு லிக்விடை கொடுத்தாலும் சரி, உங்களோட விருப்பம். ஸோ இல்லை நீங்கள் இது சரியாக வந்து பொட்டாசியத்தை யூஸ் எஃபிஷியன்சியோட கொடுக்குற உரங்க தெளிவாக கொடுத்தோமா மட்டும்தான் வெயிட் அப்படிங்கிறது இருக்கும். காயோட எண்ணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன பொட்டாஸ் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ணும். ஸோ பொட்டாஸ் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த மகசூல் பெருக்கி அப்படின்னு சொல்லுவோம். மகசூல் ஒரு தாவரத்துக்கு உருவாகிறதுக்கு பொட்டாசியம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் ப்ளே பண்ணுது இல்லையா? இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம பண்ணணும். இது சத்துக்கள் மேலாண்மை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை, எந்த அளவுக்கு சரியாக வந்து தண்ணி கட்டுறோம், ப்ராப்பராக இரிகேஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஒரு காயோட எண்ணிக்கை சீப்பு அதிகமாக வரணும் அப்படிங்கிறத தார் வெளியே வந்ததுக்கப்புறம் முடிவு பண்ண முடியாது. மொதல் 3 மாதம் 5 மாதத்தில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உரம் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் 7ஆம் மாத கடைசியில் இல்லை 8ஆம் மாத கடைசியில் உங்கள் தார் வெளியே வரும்போது அதிகப்படியான எண்ணிக்கையிலான சீப்புகள், சீப்பில் அதிகப்படியான ஃபிங்கர்ஸ், அதிகமான வந்து காய்கள் உருவாகிறது வந்து உறுதி பண்ண முடியும். இந்த 4 விஷயத்தை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறது மூலமாக மட்டும்தான் உங்கள் தாவரங்களில் பர்டிகுலராக வாழை தாவரங்களில் அதிகப்படியான எண்ணிக்கையில் சீப்பு உருவாகிறத வந்து உறுதி பண்ண முடியும். இதில் ஏதாவது மிஸ்மேச்சஸ் இருக்குது, நீங்கள் கொடுக்குற இன்புட் எங்கேயாவது குவாலிட்டியாக இருக்குது, இல்லை லோ குவாலிட்டியாக இருக்குது, சிஎன் வந்து 800 900 ரூபாய்க்கு மூட்டை விற்கிறது வாங்கி போடுறது, இல்லைனா வந்து இது பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா பயோ பொட்டாஸ் அப்படிங்கிற பேரில் மூட்டை 500 ரூபா 600 அப்படின்னு வாங்கி போகிறது மாதிரி wrong agriculture input decision making process அப்படிங்கிறதும் உங்கள் தாவரத்தோட மகசூலில் வந்து மகசூல் குறைவாக வர்றதுக்கும் மகசூல் வந்து இம்ப்ராப்பராக எதிர்பார்த்த அளவுக்கு வராமல் போகிறதுக்கும் வந்து முக்கிய காரணமாக அமையுது அப்படிங்கிறத விவசாயிகள் நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த 4 விஷயங்களை சரிவர பண்ணுறது மூலமாக தான் அதிகப்படியான எண்ணிக்கையில் உங்களோட இதில் வாழைப்பயிர்களில் சீப்பு வெளியே வரதை வந்து உறுதி பண்ண முடியும். சீப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த காயை பெருவாட்டை இருக்க வைக்கிறது என்ன அப்படிங்கிறத தனி ப்ராசஸ், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். ஆனால் கரு உருவாகும் பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக நியூட்ரன்ஸ் கொடுத்து சீப்பு வெளியே வரும்போது தான் அதிக எண்ணிக்கையிலான மகசூல் நோக்கி பயிர்களை திருப்பி விடுறதுக்கு ரொம்பவே அடிப்படை காரணமாக அமையும் அப்படிங்கிறத விவசாயிகள் இங்கே ரொம்ப புரிஞ்சுக்கணும். வாழை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.